ஓம் ஸ்ரீ சாய்ராம். செப்டம்பர் நான்கு ஈராயிரத்து இருபத்தி ஐந்து. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். விஷ்ணு என்றால் எங்கும் இருப்பவர் என்று பொருள். எனவே அவருடைய இருப்பிடமான வைகுண்டம், அதாவது சொர்க்கம், எல்லா இடங்களிலும் இருக்க வேண்டும் அல்லவா? சரியான கடவுச்சொல்லை பயன்படுத்துவதன் மூலம் நீங்கள் அதனுள்ளே செல்ல முடியும். உங்களுடைய இதயத்தை சுத்தம் செய்து தூய்மைப்படுத்தி அதில் இறைவன் தோன்றுவதற்கு நீங்கள் இசைந்தால் உங்களுடைய இதயமே வைகுண்டமாக ஆக முடியும். வைகுண்டம் என்றால் துக்கத்தின் நிழல் கூட இல்லாத இடம் என்று பொருள். இறைவன் உங்கள் இதயத்தில் தோன்றும் போது அனைத்தும் நிறைந்தும் சுதந்திரமாகவும் இருக்கும். பசு தான் உண்ட புல்லையும் கழுநீரையும் இனிமையான போஷாக்கு அளிக்கும் பாலாக மாற்றி தன் எஜமானனுக்கு தாராளமாக அளிக்கிறது. நீங்கள் உண்ணும் உணவை இனிய சிந்தனைகள், சொற்கள், அனைவரிடமும் இரக்கம் காட்டும் செயல்கள் ஆகியவையாக மாற்றும் அந்த சக்தியை, அந்த குணத்தை வளர்த்து கொள்ளுங்கள். உங்கள் இதயத்தை துயரப்படுபவர்களுக்கான இரக்கத்தால் நிறைத்திடும் போது இறைவன் தனது அருளை பொழிவான். திரௌபதி தன் பக்தி மற்றும் நட்பண்புகளால் இறையருளை பெற்றாள். சீதையும் தான் அனுபவித்த கடுமையான துன்பங்களுக்கு மத்தியிலும் வாழ்க்கையின் உயர்ந்த லட்சியத்தை பற்றி ஒழுகினாள். தெய்வீக அருளுரை, ஜனவரி பதினொன்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி எட்டு. ஆன்மீக சாதனையை முறையாக செய்தால் இதயம் எனும் சந்நிதி தூய்மையாக இருக்கும் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.